ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் காடை முட்டை தொக்கு பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். காடை முட்டையை வேக வச்சு எடுத்துக்கிடுவோம் பாத்திரத்தில். நம்ம அன்றைக்கி 24 முட்டை எடுத்துருக்குறோம். வேக வச்சு எடுத்துருவோம். உப்பு சேர்த்துக்கிடும். முட்டையை வேக வச்சிருவோம். முட்டை வேக வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு முட்டையை உரிச்சு எடுத்துடலாம். காடை முட்டையை உடச்சி எடுத்துருவோம். முட்டையை உரிச்சு எடுத்தாச்சு. தொக்கு வச்சிடலாம். நம்ம பல்லாரி தக்காளியை வெட்டி எடுத்துருவோம்.
ஒரு கடாயை வச்சிருவோம். 50 ml oil ஊற்றிக்கிடும். 2 பல்லாரியை பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடும். ஒரு பச்சை மிளகா பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன், சேர்த்துருவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிடும். 2 தக்காளியை பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன், சேர்த்துருவோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை பறித்து 2 ஸ்பூன் காஷ்மீர் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் கறி மசாலா பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். மசாலா எண்ணெயிலேயே வேகட்டும் லைட்டாக. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிடும். நம்ம காடை தொக்கு வைக்கிறனால தண்ணி நம்ம குறைய தான் ஊற்றிருக்கோம். கிரேவியே வச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்காங்க. மசாலா வேக விட்டுரும். மசாலா கொதிக்குது. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா வந்துருச்சு. இப்போ முட்டையை சேர்த்துருவோம், காடை முட்டையை. தண்ணி வற்றி வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு பொடியை போட்டு நம்ம பரட்டி விட்டுருவோம். அவ்வளோதான், காடை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழை தூவி விட்டுருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
நல்லா வந்திருக்கு காடை தொக்கு, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. புரோட்டா கூட வச்சு ஒரு அடி. புரோட்டா வச்சு தொக்கில் தடவி முட்டையோடு வச்சு ஒரு அடி. அட்டகாசமாக இருக்குது தொக்கு. நீங்களும் இந்த மாதிரி காடை தொக்கு செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.